அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் இபாதத்தை ஏற்றுக்கொண்டு இந்த ஜும்மா நாளின் நன்மையை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக யா ரஹமானே. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, கடன் மின்னல் வேகத்தில் அடைய பணம் அதிகரிக்க இந்த துவா செய்யுங்கள். கடன், வீட்டு லோன், நகை, அடமானம் அனைத்தும் அடைத்துவிடும். யாரும் கேள்விப்படாத உஹுது மலையளவு தங்கத்தை கடனாக வைத்திருந்தாலும் போக்கி செல்வத்தை தரும் சிறப்பு துவா. அபுபக்கர் சித்திக் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோழர்களுக்கு இந்த துவாவை கற்றுத் தந்துள்ளார்கள். அன்னை ஆயிஷா ரஸியல்லாஹு அன்ஹா அவர்களின் கடனை போக்கிய துவா, அவர்களுக்கு செல்வத்தையும் தந்தது அந்த அற்புதமான துவா. அல்லாஹும்ம ஃபரிசல் ஹம்மி ஆஷிஃபல் ஹம்மி வ முஜிபு தாவத்தில் முஸ்தாரின் ரஹமான துனியா வல் ஆஹிரத்தி வ ரஹீமஹூம இர் ஹம்னில் யௌம ரஹமத்தன் வாசி அதன் துஹ்னீனி ஃபிஹா அன் ரஹமதி மன் சிவாக். மறுபடியும் சொல்றேன், அல்லாஹும்ம ஃபரிசல் ஹம்மி ஆஷிஃபல் ஹம்மி வ முஜிபத் தாவத்தில் முஸ்தாரின் ரஹமான துனியா வல் ஆஹிரத்தி வ ரஹிமஹூம இர் ஹம்னில் யௌம ரஹமத்தன் வாசியாத்தன் துஹ்னீனி பிஹா அன் ரஹமதி அன் சிவாக். இதன் அர்த்தம், யா அல்லாஹ், துன்பத்தை நீக்குபவனே, துயரத்தை நீக்குபவனே, ஏழைகளின் பிரார்த்தனைகளுக்கு பதில் அளிப்பவனே, இம்மை மறுமையின் கருணையாளனே, இரண்டிலும் என் மீது கருணை பொழிவாயாக. நீ விரும்பியவர்களுக்கு அவற்றை வழங்குவாய், நீ விரும்பியவரை விட்டு அதை நீக்குவாய். அத்தகைய கருணையை என் மீது பொழியும். அது என்னை உன்னுடைய கருணையை தவிர மற்றவர்களின் கருணையை எதிர்பார்ப்பதை விட்டு போதுமானது ஆக்கி வைக்கட்டும். ஆமீன். குழந்தை தேவைக்காகவும் செல்வத்திற்காகவும் இந்த துவாவை கேட்கலாம். எப்போது ஓதணும், எத்தனை முறை ஓதணும் என்றால் காலையிலும் மாலையிலும் ஓதலாம். அப்படி இல்லை என்றால் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதலாம்.
எப்ப வேணாலும் ஓதிக்கலாம். உங்களால் எத்தனை முறை ஓத முடியுமோ ஓதிக்கலாம். எவ்வளவு முறைதான் ஓதணும் என்ற எண்ணிக்கை எல்லாம் கிடையாது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதிகமாக நான் ஓதினேன், வழமையாக நான் ஓதினேன் என்று சொல்லியிருக்காங்க. அதனால் அதிகமாக ஓதவும் வழக்கமாக ஓதவும் அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு நொடியில் கொடுப்பான், அல்லது அவர்களுக்கு பொறுமையை சோதித்து ஒரு வருடத்திலும் கொடுப்பான். அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் நம் கடனை நொடி பொழுதில் அடைய எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாட்களில் மிக சிறந்தது வெள்ளிக்கிழமையாகும். எனவே அன்று என் மீது சலவாத் அதிகமாக கூறுங்கள், நிச்சயமாக உங்களின் சலவாத் என்னிடம் எடுத்து காட்டப்படுகின்றது என்று கூறினார்கள். நபிகளார் மீது அதிகமாக சலவாத் ஓதுவோம். அறிவிப்பாளர் அவ்வஸ் இப்னு அவ்ஸ் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் அபுதாவுத் 1047. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நாம் அனைவரின் ஹலாலான துவாக்களையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துல் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.